வணக்கம். அடியேன் அக்கரைப்பட்டி ஜோதிடர் கனகராஜ். அன்பர்களே, ஒவ்வொரு தனிநபர்களுக்கும் ஒரு கிரகண தோஷ அமைப்பு இருக்கிறது என்று சொல்லியிருந்தேன். அது எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ரொம்ப ஈஸி தான். முன்னாடி சொன்ன அந்த வீடியோ பார்த்தா உங்களுக்கே புரியும். உங்களுடைய ஜாதகத்தில் ஜனன காலத்தில் ராகு கேது எங்கிருக்கிறதோ அந்த இடத்தில் கோச்சார சூரியன் பிரவேசித்து பிறகு கோச்சார சந்திரனும் இணையும் காலம் இருக்கிறதே, அந்த 2.5 நாள், அந்த 2.5 நாள் தான் தற்காலிக கெடுதல் நேரம். உதாரணமாக விருச்சிகத்தில் ராகு இருக்கிறது ஜனன காலத்தில் வந்து வச்சுக்குவோம். ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்க அவருடைய ஜனன காலத்தில் விருச்சிகத்தில் ராகு இருக்குது. இப்போ விருச்சிகத்தில் எப்போ சூரியன் போகும்? கார்த்திகை மாதம் பிரவேசிப்பார். இப்போ இந்த கார்த்திகை மாதத்தில் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுச நட்சத்திரம் 1 2 3 4 ஆகிய பாதங்கள், கேட்ட நட்சத்திரம் 1 2 3 4 ஆகிய பாதங்களில் சந்திரன் சஞ்சரிக்கிறான்னு வச்சுக்குவோம். ஜனன காலத்தில் அங்கே என்ன இருக்குது? ராகு இருக்கார். கோச்சாரத்தில் கார்த்திகை மாதம் என்ன, எந்த கிரகம் உள்ளே பூந்திருக்கு? சூரியன் உள்ளே பிரவேசிச்சிருக்காரு. இப்போ சந்திரனும் பிரவேசிக்கும் போது கதி என்று சொல்லக்கூடிய சூரியனும் மதி என்று சொல்லக்கூடிய சந்திரனும் சதிக்கு காரகம் வைக்கக்கூடிய ராகுடன் இணைவதனால் அங்கு கிரகண தோஷம் விளைகிறது. அப்போ விருச்சிகத்தில் ராகு உள்ளவங்க கண்டிப்பாக ரிஷபத்தில் கேது இருக்கும். அப்போ அந்த கார்த்திகை மாதம் விருச்சிக ராசி நடப்பில் இருக்கும் காலத்திலும் வைகாசி மாதம் ரிஷப ராசி நடப்பில் இருக்கும் காலத்திலும் சுபகாரியங்கள் செய்தால் கடுமையான பாதிப்பில் கொண்டு விட்டுரும். இன்னும் சொல்ல போனால் அன்னைக்கு வந்து கொஞ்சம் பத்திரமா இருந்தக்கூடியது மிக மிக அவசியம். அன்னைக்கு தான் அவங்களுக்கு வந்து தீய சக்திகளால் பாதிப்பு, மருத்துவத்தினால் கட்டுப்படுத்த முடியாத நோய்கள், குணப்படுத்த முடியாத நோய்கள், திடீர் விபத்துக்கள், சித்த பிரமை இதெல்லாம் வரும். அன்னைக்கு எடுக்கக்கூடிய முடிவு நான் எப்படின்னே தெரிலங்க, போனேன், அவருக்கு பாட்டில் கையெழுத்து போட சொன்னார், நான் பாட்டில் போட்டு வந்துட்டேன், அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சு இங்கே இந்த மாதிரிலாம் கெடுதல் இருக்குன்னு சொல்லிட்டு எப்படி மாட்டேனே தெரில அப்படிம்பாங்க. சில பேர் சொல்லுவாங்க, அவர் சும்மா பார்த்துலான்னு தான் போனேன், இதை வாங்கின்னு சொன்னார், வாங்கிட்டேன், இப்போ தான் தெரியுது இந்த பொருளோட விலை வெறும் 500 கூட போகாதுங்கிறாங்க, நான் 10,000 ரூபா வாங்கிட்டு வந்துட்டேன் அப்படிம்பாங்க. ஏன்னா மதி கெட்டுரும்.
மதினா சிந்தனை திறன். நமக்கு சிந்தனை திறன் மதி கெட்டு சூரியன்ற கதியும் கெட்டு விட்டதினால் ஏமாற்றப்பட வேண்டும். பிறர் நம்மளை ஏமாற்றப்படணும், நம்ம ஏமானுங்கிறது தலையெழுத்து விதி. இந்த நேரத்தில் தான் நம்ம சுதாரிப்பாக இருந்துக்கிட்டு முக்கியமான காரியங்கள் இருந்தாக்கா நாளைக்கு வரேன், நாளை மறுநாள் வரேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி தற்காலிகமாக ஒதுங்கிக்கணும். ஏதோ விநாயகர் வழிபட்டோமா, இஷ்ட தெய்வத்தை வழிபட்டோமா, அன்றைக்கி பொழுதை மெதுவாக போக்கணுமான்னு இருக்கணும், வேறு வழி இல்லை. இது மாதிரி அவங்கவுங்க ஜாதகத்தில் இது வந்து பிக்சடு கிடையாது. மேசராசிக்காரர்களே இன்றைக்கி சந்திராஷ்டமம், கன்னிராசிக்காரர்களே இன்றைக்கி சந்திராஷ்டமம்லாம் சொல்ல முடியாது. இது அவங்கவுங்க ஜாதகப்படி தீர்மானிக்க வேண்டிய விஷயம். அதனால் இப்போ நான் சொன்னக்கூடிய இந்த விதிமுறைகளை பின்பற்றி உங்கள் ஜாதகத்தில் தேர்ந்தெடுக்க முடிஞ்சால் தேர்ந்தெடுங்க. உங்களுக்கு தெரியல புரியலைங்க அப்படின்னாக்க ஒரு நல்ல ஜோதிடம் உங்களுடைய நல்ல மாதம் எது அப்படின்னு தேர்ந்தெடுக்கிற மாதிரி தவிர்க்க வேண்டிய மாதம் எதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதையும் இதை பின்பற்றிக்கிங்க. பின்பற்றிக்கிறது நமக்கு எல்லா வகையிலும் நன்மை. அதே மாதிரி உங்களுடைய ஜன்ன ராசிக்கு வந்து நல்ல மாதம் சொன்னீங்க, நல்ல நாள் எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதையும் இருக்குது. அதாவது இப்போ நம்ம சந்திராஷ்டமம் இருக்க மாதிரி கோட்சார சந்திரன் 2, 5, 7, 9, 11 இந்த 5 இடத்துல சஞ்சரிக்கிறது ரொம்ப விசேஷம். நம்மளுடைய ஜனன ராசிக்கு கோட்சார சந்திரன் 2, 5, 7, 9, 11 ஆகிய 5 இடங்கள் சஞ்சரிப்பது உத்தமம். அதில் மிக உத்தமம் எது என்றால் அந்த 5 இடத்துல உங்களுடைய பிறப்பு கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானோட பார்வை எந்த இடத்துல விழுகிறதோ அந்த இடத்துல கோட்சார சந்திரன் சஞ்சரிக்கிற நாள் மிக மிக உத்தமம். உதாரணமாக ஒருத்தர் வந்து மேசராசின்னு வச்சுக்குவோம். மேசராசிக்கு வந்து ரிஷபராசி, அதுக்கு 5வது ராசி எது? கன்னி. 7வது ராசி விருச்சிகம், 9வது ராசி மகரம், 11வது ராசி மீனம். இப்போ இந்த ரிஷப ராசிக்காரங்களுக்கு இப்போ நான் சொன்ன ராசிகள்லாம் இன்றைய நடப்பில் இருந்தால் ஒரு சுப நாள். அதில் இந்த 5 ராசியில் எந்த ராசியை குரு பார்க்குன்னு பார்க்கணும். அது உட்காந்த இடத்துலேருந்து சுமார் ஒரு 4 இடத்த பார்க்க முடியும், ஒரு இடத்துல இருக்க முடியும், 3 இடத்த பார்க்க முடியும். இதில் தேர்ந்தெடுத்து குருவின் பார்வை எந்த ராசியில் வருகிறதோ அந்த ராசி தான் மிக மிக அதிர்ஷ்டமான ராசின்னு தேர்ந்தெடுத்துக்கணும். இதான் முறை. அப்போ தவிர்க்க வேண்டிய மாதங்கள், நல்ல மாதம் எது, தவிர்க்க வேண்டிய மாதம் எது, நல்ல ராசி எதுன்னு கண்டுபிடிச்சிக்கணும். சரிங்க, சந்திராஷ்டமம் கெடுதல் நாள்னு சொல்கிறாங்களே, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டிருக்காங்க. சந்திராஷ்டமங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம ராசிக்கு 8ஆம் ராசியில் கோட்சாரம் சந்திரன் சஞ்சரிக்கிறனால தான் சந்திராஷ்டம நாள். இது எல்லாத்துக்கும் தெரியும். இப்போ தினமும் காலண்டர்லேயே போடுறாங்க, டிவியில் சொல்கிறாங்க, பேப்பரில் படிச்சிருப்பாங்க, இருக்குது. இது பொது விதி. இது உண்மையானா இது பொது விதி. இந்த சந்திராஷ்டமம் எல்லாத்தையும் பாதிக்குமானா எல்லாத்தையும் பாதிக்காதுங்க. ஜனன காலத்தில் உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்திலும் அந்த 8ஆம் இடத்திற்கு திரிகோணமாக விளங்கக்கூடிய 12ஆம் இடம் மற்றும் 4ஆம் இடத்தில் எந்த தீய கிரகமும் இல்லாவிட்டால் சந்திராஷ்டமம் பாதிக்காது. இன்னும் சொல்லப்போனால் இந்த 8, 12, 4 ஆகிய இடங்களில் குருவின் பார்வையோ குருவோ இருந்தால் சந்திராஷ்டமம் நல்லது தான் நடக்கும். அன்றைக்கி தொடங்குற காரியம் வெற்றி நோக்கி தான் போகும். அன்றைக்கி தான் புது புது மூளையில் புது புது யுக்திக்கெல்லாம் உதிக்கும். பெரிய மனிதர்கள் தொடர்பு உண்டாகும். வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனை வரும். இதுவரை புரியாதெல்லாம் புரியும். ஏன்னா 8ஆம் இடங்கிறது மறைவு ஸ்தானம். நமக்குள்ள இருக்க சக்தி வெளிப்படும். அதே மாதிரி சந்திராஷ்டமம் கெட்ட நாள் தான் இல்லைன்னு சொல்ல, இந்த மாதிரி தான் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். ஆனால் சந்திராஷ்டமத்தை விட மிக மிக கெட்ட நேரம் ஒன்று இருக்குது. எப்படி வந்து மாதங்களில் தீய மாதம் சொன்னோம், அதே மாதிரி நாள் இருக்குது. கெட்ட வருடத்தை விட கெட்ட மாதம் சக்தி வாய்ந்தது. கெட்ட மாதத்தை விட நமக்கு துரதிருஷ்ட நாள் மிக முக்கியம். அன்னைக்கு தான் நமக்கு வந்து மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாள். மனிதன் என்றால் மனதால் சிந்தித்து செயல்படும் பிராணி. அந்த மனதை ஆள்வது சந்திரன். இந்த சந்திரன் தான் நித்திய கிரகம். இன்றைக்கி நடக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன நடக்குங்கிறத தீர்மானிக்கிற கிரகம் சந்திர பகவான் தான். எனவே இந்த சந்திரனை மிக உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். ஒரு ஜாதகருடைய ஜனன ஜாதகத்தில் ராகு கேது எந்த நட்சத்திரத்தில் ஏறி இருக்கிறதோ அதே நட்சத்திரத்தில் கோச்சார சந்திரன் சஞ்சரிக்கும் நாள் மிக கொடிய நாளாக பாவிக்கப்படுகிறது. இதை நீங்கள் அனுபவித்து பார்த்தா தெரியும். நீங்கள் அதை வந்து பயன்படுத்தி பாருங்கள். நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு புரியும். உதாரணமாக ஒருத்தர் வந்து ஜனன காலத்தில் மிதுனத்தில் ராகு இருக்குது, திருவாரூர் நட்சத்திரம்னு வச்சுக்குவோம் உதாரணத்துக்கு. அதே திருவாரூர் நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சரிக்கும் நாள் ராகுவோட கட்டுப்பாட்டில் அந்த சந்திரன் இருப்பார். ஏற்கனவே ராகு விஷம், சந்திர அமுதம். இது பால்னா அது விஷம், இது வெண்மைனா அது கருமை. இது உயிர்ப்பாற்றல் தரும், அது உயிரை அமுக்கும். அப்போ இது இணையும் பொழுது மதி கெடும். மதி கெட்டால் பலவிதமான கெடுதல் நடக்கும். அதே மாதிரி பிறக்கும்போது கேது எங்கே இருக்கிறதோ அதோட நட்சத்திரத்தில் கோச்சார சந்திரன் சஞ்சரிக்கினாலும் பல தடைகளும் தாமதங்களும் தோல்விகளும் விரக்தி மனப்பான்மை உருவாகும். ஒன்றே ஒன்று வித்தியாசம், ராகு பேராசை தூண்டி விட்டு தோல்வி அடைவாங்க. கேது வந்து அந்த செயலை செய்ய விடாது. இவரே செய்யலான்னு பார்த்தாலும் நாளைக்கு பார்த்துக்கலாம் போ அப்படின்னு விட்டுருவார். அதிலும் ஜனன காலத்தில் ராசியிலிருந்து 1, 2 ராகு கேது இருந்து கோச்சார சந்திரன் சஞ்சரிப்பதாக இருந்தால் அந்த ராகு கேதுவோடு சேர்ந்து அந்த நாள் முற்றிலும் தவிர்க்க வேண்டிய நாள். அன்பர்களே, இந்த விதியை நீங்கள் கடைபிடித்து தீமையிலிருந்து விடுபட்டு நன்மை அடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.